தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு பாலியல் தாக்குதல் நடைபெற்றிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என பாஜக மாநில தலைவர் Annamalai தெரிவித்திருக்கிறார். சட்ட ஒழுங்கு முற்றிலும் சீர்குலைந்துள்ளது எனவும் அவர் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ராதிகா, இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. தமிழ்நாட்டின் மிகவும் முக்கிய பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்கிறார். இது தொடர்பாக கோட்டூர்புரம் போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தனிப்படை அமைக்கப்பட்டு தற்போது விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் மாணவிக்கு பாலியல் தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் குறித்து தனது கண்டனத்தை பாஜக மாநில தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் மாணவர்கள், பெண்கள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத இருண்ட காலம் இருப்பதாகவும், அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கும் இந்த சம்பவத்திற்கு காவல்துறையும் அதற்கு பொறுப்பான முதலமைச்சரும் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் தனது கண்டனத்தை Annamalai அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பதிவில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவி ஒருவருக்கு பாலியல் தாக்குதல் நடைபெற்றிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாகவும், தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது, தினமும் படுகொலை சம்பவங்கள், போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிப்பு, பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், பெண்கள், குழந்தைகள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத இருண்ட காலம் இருப்பது போன்ற சூழ்நிலை உருவாகி இருப்பது வருத்தம் அளிப்பதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் திமுகவினர் என்றால் அவர்கள் மீதான நடவடிக்கை தாமதப்படுவதாகவும் அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக மாநிலத்தின் தலைநகரின் சென்னையில் மையப்பகுதியில் இருக்கும் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை இருக்கிறதென்றால் சமூக விரோதிகளுக்கு அரசின் மீது, காவல்துறை மீது எந்த பயமும் இல்லை என்பது வெளிப்படையாக தெரிவதாகவும் தனது எக்ஸ் தளத்தில் Annamalai பதிவிட்டிருக்கிறார். மேலும் இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாநகர காவல்துறை மற்றும் காவல்துறைக்கு பொறுப்பான முதலமைச்சர் மாணவி மீதான இந்த பாலியல் தாக்குதலுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் எனவும் இது தொடர்பாக பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் தனது எக்ஸ் தள பதிவில் Annamalai தெரிவித்திருக்கிறார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.